Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாம் வந்து என்னோடய வீட்டுக்காரர் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா, எங்கள் அண்ணி, குழந்தைங்க எல்லாரும் வந்து பிளான் பண்ணி எல்லாம் கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு நைட்டுக்கு மேலே ஆகிடும். அதனால எப்படிடா குழந்தைங்கள அதாவது குழந்தைங்கள வைக்காமல் வந்து எப்படிடா vlog எடுக்கிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அண்ட் அவங்களோட அதாவது பார்த்திங்கன்னா அவங்க ரெடியான vlog-எல்லாம் வந்து அப்படியே அதாவது கிளிப்பிங்ஸ்லாம் வந்து லைட்டாக எடுத்திருக்கேன். அது வந்து இந்த vlog-ஓட அட்டாச் பண்ணுறேன், மறக்காத வந்து பாருங்கள். இன்றைக்கி மேக்ஸிமம் vlog எப்படி கண்டினியூ ஆகும்னா, ஒன்று நான் அதாவது நானும் குட்டி பாப்பாவும் நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை மட்டும்தான் வச்சு இன்றைக்கி வந்து வீடியோ கவர் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் இல்லை டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock ஆகுது. நானும் வந்து ரெடி ஆகிட்டு குட்டி பாப்பா வந்து அம்மா கிட்டே விட்டுட்டு அண்ட் வந்து நாங்கள் கடைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு பிளானில் நான் ரெடி ஆகிட்டேன். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா வந்து அம்மா தான் வந்து கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. ஆஃப்டர்நூன் வந்து நான் அப்படியே வந்து பாப்பாவை பார்த்துக்கிறது வந்து அப்படியே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத vlogல மறக்காத போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ பிளான் வந்து பார்த்திங்கன்னா சடனாக தான் வந்து பண்ணாங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து அவுட் ஸ்டேஷனுக்கு அவங்க அப்பா கூட மாமா அத்தை மட்டும்தான் போகிறாங்க. ஸோ சடனாக வந்து பிளான் பண்ணதுனால நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் இங்கே வேலைகள்லாம் வந்து ஹெவியாக இருக்கிறதுனால. அண்ட் பாப்பா வந்து காலையிலேயே அவங்கள வந்து எழுந்து குளிக்க வச்சுட்டு அவங்கள அதாவது குளிக்க சொல்லிவிட்டு அவங்கள வந்து ரெடி பண்ணி விட்டாச்சு. ஸோ அவுட் ஸ்டேஷன் போகிறாங்க இல்லையா, அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு செட்டு ட்ரெஸ்ஸாவது வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணியாச்சு. அண்ட் குழந்தைங்களாம் வந்து எப்படி வந்து ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் வந்து சேம் பிஞ்ச் கலரு அப்படின்னு சொல்லி வந்து என்கிட்ட வந்து காட்டிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து வீடியோக்கு அப்பப்போ வந்து ஹாய் ஹாய் சொல்லிட்டு வந்தாங்க. அடுத்து சரி தம்பி என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். தம்பி வந்து அவங்க அம்மா வந்து அவனையும் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டே இருந்தான். என்னோடய தம்பி மிஸ்ஸஸ்ஸு. குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க அண்ணாவை வந்து ரெடி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே போகிறான். அடுத்து வந்து மெயினாக இவங்க அத்தையெல்லாம் போகிறாங்களே, ஸோ இவங்கெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் வந்து பார்க்க வந்தேன். இவங்களும் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இவங்க போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானுமே வந்து கடைக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து ரைம்ஸ் போட்டு கொடுத்துட்டா அவங்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் ஆவாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து பார்த்துக்கிறதுக்கு குழந்தை ஈஸியாக இருக்கும், அண்ட் சாப்பாடு ஊட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால எப்போவுமே வழக்கமாக வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து ரைம்ஸ் வந்து வச்சு விட்ருவேன். ரைம்ஸ் வச்சு விட்டுட்டேன்னா அவங்க மட்டும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்க மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்டுட்டு லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்தேன். கீழே வரும்போது குட்டி பாப்பா குட்டி தம்பி வந்து தூங்க வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து தொட்டிலில் ஆட்டி விட்டுட்டு இருந்தேன்.
ஆஃப்டர்நூன் வந்து லன்ச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் வெளில போயிருக்காங்க அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் நைட் ஆகும். ஸோ குட்டி பாப்பாவும் நானும் மட்டும்தான் அம்மா வீட்டில் கீழே வந்திருக்கோம். ஸோ கடையில் கொஞ்சம் நேரம் இருந்தால், ஸோ லன்ச் பிரேக்கில் வந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அம்மா வந்து அவங்க கடைக்கு கிளம்பிடுவாங்க அப்படின்ட்டு. குட்டி பையன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தம்பி பையன் அவன் தூங்க வச்சுட்டு தூங்க வையின்னு சொல்லிட்டு அம்மா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அவனை வந்து தொட்டிலில் போட்டு நான் தான் வந்து ஆட்டிகிட்ருக்கேன். குழந்தைங்க இருந்தாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கலகலன்னு இருக்கும். அடுத்தது எப்படி ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு, அதை இது vlog எப்படி கண்டினியூ பண்ணலான்னு. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்க இல்லாதனால ரொம்ப போரிங்காக இருக்க மாதிரி இருக்குது.
ஸோ ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவை நான் வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே போய்ட்டு பயங்கர சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடத்துலையே இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒரு இடத்துல கம்ஃபர்டபுளாக உட்காரணுன்னா அவங்க வந்து நம்மளை உட்காரவே வந்து விட மாட்டாங்க. அதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலுமே இவங்களை வச்சுட்ருக்கிறது ரொம்ப ஜாலியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். சுட்டியாக இருப்பாங்க.
ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து 6:15 அந்த மாதிரி ஆகுது. சரி ஓகே, பாலோட ஆடையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு, சேர்த்து வச்சுக்கிட்டே வந்துட்டுருக்கேன். ஸோ கீ ப்ரிப்பரேஷன் வந்து ஒரு 2-3 டேஸ் பிஃபோராக வந்து பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சிருந்த தண்ணியை வந்து வெயில் தாங்க முடியாத குழந்தைங்களாம் எடுத்து குடிச்சிடுறதுனால என்னால் பண்ணவே முடியல. அண்ட் இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கீ ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுட்டு போயிட்டேன். ஸோ இன்றைக்கி குழந்தைங்க யாருமே இங்கே இல்லைன்னு எல்லாம் வந்து வெளில அவுட் ஸ்டேஷனில் ஜாலியாக வந்து அவங்க மாமா கூடயும் அவங்க அப்பா கூடயும் வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்ததுனால தண்ணி வந்து அவங்களுக்கு தேவைப்படாது. அதனால் இன்றைக்கி வந்து அதாவது இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி கீ ப்ரிப்பரேஷன் ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னா, ஸோ நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
ஸோ ஒரு ஒரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா தவறாத வந்து நெய் வந்து எடுத்துருவேன். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோம்மேடு கீ ப்ரிப்பரேஷன் தான் வந்து பண்ணுவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்றதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஸோ நம்ம வாங்குகிற பால்லேருந்து தானே எப்படியா இருந்தாலும் ஆடை எடுக்க போகிறோம் அப்படின்றதுனாலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் ஆடைகளெல்லாம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ ஒரு ஒரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வெண்ணெய் எடுத்து நெய் வந்து காய்ச்சி வச்சுக்குவேன். பாப்பாவுக்கு அதுலேருந்து தான் மேக்ஸிமம் நான் கொடுக்குறது. அண்ட் பிரியாணிக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கீ ரைஸ்க்கு, புலாவுக்கு, ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கமாக எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து நான் ஒயிட் ரைஸ் சுடு சாதம் இருக்கு இல்லையா, சுடு சாதத்தில் நெய் வச்சு லைட்டாக வந்து உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாலும் பாப்பாவுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். ஸோ அது நான் அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து நெய் இந்த மாதிரி உருக்கி எடுத்துக்குவேன் நான்.
நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா சேர்த்து வச்சு நெய் வந்து ஹோம்மேடாக கீ வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கீயெல்லாம் வந்து சைட் பை சைடு நான் செய்யும்போது சிங்கில் உள்ள பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டேன். இல்லைன்னா உங்களுக்கே தெரியும், அந்த வெண்ணெய் எடுத்த பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிசுக்கு ஓவராக இருக்குமா, அதனால வந்து அதையும் வந்து கையோடு வந்து செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து குட்டி பாப்பா வந்து ஈவினிங்கே வந்து ஒரு குளியல் வந்து போட்டாச்சு. ஸோ அவங்க தலை வந்து சீவாமல் இருந்தாங்களா, அதனால வந்து அவங்க புரண்டு புரண்டு எழுந்ததில் சிக்கல்லாம் வந்துச்சு. சரி ஓகே ரெண்டு ஜடை போட்டு விட்டுடலாம் பாப்பாவுக்கு அப்படின்றதுனால கூப்பிட்டு பாப்பாவை வந்து உட்கார வச்சேன். பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னை தலை சீவவே வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் விடவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பிடிச்சி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் கையில் வந்து பாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவங்கள வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உட்கார வச்சேன். ஏன்னா எங்கள் குட்டி பாப்பா அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து தலை சீவவும் சரி பொட்டு வைக்கவும் சரி அவ்வளோ சீக்கிரம் வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து விடவே மாட்டாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஜடை போட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு முரண்டு பிடிச்சாலும் அதுக்கப்புறம் போக போக வந்து கொஞ்சம் முரண்டு பிடிக்காம தான் இருந்தாங்க, சாஃப்டாக தான் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்க அப்பாவை வந்து ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஏன்னா வந்து அவங்க அப்பா வந்து இருந்தார் அப்படின்னா அவங்கள பார்த்துட்டு மேக்ஸிமம் வந்து விளையாட வைப்பாங்க. நான் விளையாட வைக்கிறதோட அவங்க அப்பா தான் பாப்பாவை தூக்கி தூக்கி கொஞ்சிட்டு தூக்கி தூக்கி வெளில வச்சுட்டு வேடிக்கைலாம் காட்டிகிட்டு இருக்கிறதுனால வந்து இன்றைக்கி எங்கள் குட்டி பாப்பா வந்து அவங்க டேடியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறா. அவங்க அக்கா மட்டும் அவுட் ஸ்டேஷனில் ஜாலியாக அவங்க அப்பா கூட விளையாண்டுட்டு இருப்பாங்க போல இருக்குது. பாப்பாவுக்கு வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணதுக்கப்புறம் பாப்பா கிட்ட சொன்னேன், ஹாய் சொல்லுங்கள் பாப்பா, ஹாய் சொல்லுங்கன்னொடனே அவங்களும் வந்து ஹாய் சொன்னாங்க. பாப்பாவுக்கு வந்து இன்னும் மொட்டை வந்து நாங்கள் போடவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொட்டை போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது பாப்பாவுக்கு. ஃபைனலாக பாப்பா வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உள்ளவும் வெளிலையும் போயிட்டு வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஜஸ்ட்டு வந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே கொஞ்சம் நேரம் வந்து மூவி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை அப்படியே விளையாட வச்சுக்கிட்டே மூவி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ குட்டி பாப்பா வச்சு பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணிகிட்டே வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். பட் அவங்க வந்து ரிமோட்டை வாங்கிட்டு என்னை டிவி பார்க்கவே விடலை. அப்படியே பார்த்திங்கன்னா ரிமோட்டில் வந்து சேனலை மாற்றிக்கிட்டே இருக்கிறது, பட்டனை அழுத்திட்டே இருந்தால் எங்கே சேனல் வந்து ஒரே சேனல் இருக்கும், மாறிக்கிட்டே இருக்குமா, கடைசியில் இந்த மாதிரி வந்துருச்சு. சரி ஓகே இவங்க நம்மளை டிவியே பார்க்க விடலை, நான் சரி ஓகே நமக்கு வந்து கிச்சனில் வேறு ஏதாவது வேலை இருந்ததுன்னா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போனேன். ஸோ கீ காய்ச்சி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அது ஆறி போயிடுச்சா என்னென்னு பார்க்கும்போது ஃபுல்லாக ஆறிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் லிட்டர் ஆவின் பாக்ஸு டப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணால் கரெக்டாக ஹாஃப் லிட்ரு வந்துச்சு. ஹாஃப் லிட்ரு இப்போ வந்து நியர்லி வந்து பார்த்திங்கன்னா 300 to 350 ரூபா வரும். ஸோ இது நமக்கு ஒரு சேவிங் தானே. அதுவும் இல்லாமல் ஹைஜீனிக்காக வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹோம்மேட் கீ சாப்பிடும்போது நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. ஸோ முருங்கைக்காய் அடுத்து வந்து கட் பண்ணி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு சாம்பார் செய்யலாம் அப்படின்ட்டு. வெளில வந்து பார்க்கும்போது இந்த குஷி பாப்பா சாப்பாடு எல்லாத்தையும் கொட்டி மொழுப்பி வச்சுருந்தாங்க. இவங்க எனக்கு பார்த்திங்கன்னா வர வர வேலை ரொம்ப அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
அப்புறம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து அரிசி வத்தல் ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன்னா அதையும் தூக்கிட்டு ஓடிட்டு கொடுக்கவே இல்லாமல் ஒரே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டின்னர் டைம் ஆச்சு. ஸோ நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரசமும் ஒயிட் ரைஸும் இருக்குது. ஸோ அந்த அரிசி வத்தலை வந்து நைட்டு வந்து வறுத்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். குக் பண்ணுறதுக்கு வந்து பிடிக்கல. ஹஸ்பண்ட் இருந்தாங்க, குழந்தைங்க இருந்தாங்கன்னா வந்து ஓகே. பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி சாப்பாடு வந்து ஊட்டி முடிச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் பேலன்ஸு. ஸோ அதனால் பெருசாக சமைக்கணும்னு தோணவே இல்லை. ஸோ இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு. அதனால நாளைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போகிற பிளான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அவங்க டேடி வந்து எந்த டைமுக்கு வராங்களோ அதை பொறுத்து தான் வந்து எங்களோட பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து என்னோடய பெரிய பாப்பா இல்லாதையே வந்து என்னோடய vlog வந்து போயிடுச்சு. இந்நேரம் பெரிய பாப்பா இருந்தாங்கன்னா அம்மா அம்மா அம்மான்னு காலை சுற்றி சுற்றி வந்துட்டுருப்பாங்க. எனக்கு வந்து அவுட் ஸ்டேஷனில் அவங்க அப்பா கூட வெளில இருக்கிறதுனால நான் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு குழந்தைய மட்டும் வச்சுட்டு ஒரு குழந்தை வந்து அங்கே அவங்க அப்பா கூட இருக்காங்களா, அதனால் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. எங்கள் பாப்பா எவ்வளோ எவ்வளோ குயிக்காக வரணுமோ அவ்வளோ குயிக்காக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்க தோணுது மனசு. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் அவங்க என்னை விட்டு அவங்க பெருசாக வந்து வெளில போனது கிடையாது அண்ட் வெளில இருந்ததும் கிடையாது அப்படின்றதுனால. அண்ட் டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு டைம் ஆகிட்டே இருக்கா அதனால். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட எங்களோட vlog-ஐயும் வந்து முடிச்சுக்கிறோம். இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் குட்டி பாப்பா அண்ட் நாங்கள் பண்ணுற வேலைகள் மட்டும்தான் வந்து கவர் பண்ணியிருக்க மாதிரி இருந்துச்சு எங்களோட vlogல. நீங்கள் மறக்காத vlog ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அண்ட் உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye. நீங்களும் சொல்கிறீங்களா? And thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.